Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தவெக தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிரான வழக்கில் நவம்பர் 7ஆம் தேதி வரை இறுதி அறிக்கை தாக்கல் செய்யக்கூடாது என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கரூர் துயர சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்த நிலையில் தவெக நிர்வாகிகளை காவல்துறை கைது செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனா தனது சமூக வலைதளத்தில் அரசின் அடக்குமுறைக்கு எதிராக ஜென்சி புரட்சி வரும் என பதிவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் கலவரத்தை தூண்டல் மற்றும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்ததாக சைபர் குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி ஆதவ் அர்ஜுனா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் மனுவை நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். பதிவிட்ட 34 நிமிடங்களில் அதை நீக்கியதாக ஆதவ் அர்ஜுனா தரப்பு வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி நீதிமன்றத்தில் வாதிட்டார். காவல்துறை தரப்பில் வாதிட்ட வழக்கறிஞர் பதிவு நீக்கப்பட்டாலும் 1 லட்சம் பேர் வரை பார்த்துள்ளதால் விசாரணை அவசியம் என தெரிவித்துள்ளார். வாதம் முடிவடையாத நிலையில் நீதிபதி விசாரணையை நவம்பர் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து அதுவரை இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார்.